Welcome to Sri Vinayaka Real Estate Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, மற்றபடி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாக்கா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சுற்றிலும் அருமையான கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியோடு நீட்டாக இருக்குங்க. சுற்றிலும் உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கே ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆகிடும் இப்போ ஃபென்சிங்க்கே. நாலரை ஏக்கர் மொத்தம், நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து சுமார் ஒரு ஐம்பது அறுபது தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், கூட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. மண் வகை பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை மண்ணும் கருமண்ணும் கலந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக நீங்கள் மரங்கள் வளர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். அது மாதிரி நல்ல காப்பில் உள்ள தென்னை மரம் சூப்பராக இருக்குது. காப்புலாம் தென்னை மரம் நல்லா இருக்குங்க. இந்த ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் தென்னந்தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாங்க. போர்வெல் இருக்குது, கம்ப்ரஸர் இருக்குங்க. அது இல்லாமல் அவங்க குடியிருக்கிறதுக்கு ஒரு ஓட்டு வீடு வசதியும் ஒன்று இருக்குங்க. பண்ணை வீடு, ஓட்டு வீடு வசதி இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு சோளம் தெளிச்சிருக்காங்க. பசுமாட்டுகளுக்கு தேவைப்படக்கூடிய சோளம் இருக்குது. பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் இளம் மரங்க, தென்னை மரம். சுற்றிலும் கம்பி வேலி இருக்குங்க. நாம் வந்து கம்பி வேலி போடக்கூடிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேராக வாங்க. அது மாதிரி இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை முசிறியிலிருந்து, முசிறி தாலுக்காங்க. முசிறியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிடம் பன்னெண்டு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். இன்னொரு வழி பார்த்திங்கனாக்கா Namakkal to Thuraiyur main road, Thathaiyangarpettai, அங்கேருந்து முசிறி மெயின் ரோடு வழியாக வந்தோம்னாலும் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷ தொலைவில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. ஒரு பண்ணையாள் வச்சு பா பார்த்துக்கலாம், தோட்டத்தை பார்த்துக்கலான்னாலும் பாருங்கள், ஓட்டு வீடு வசதி ஒன்று இருக்குது.
அதனால் வீடு வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இதை நீங்கள் வாங்கி நல்லா சிறப்பாக பராமரிப்பு பண்ணினீங்கன்னா சூப்பரான ஒரு தோட்டம் அமைச்சிக்கலாம். உங்களுக்கு குறைந்த விலையில் கிடச்சிருங்க. நாலரை ஏக்கராம் பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இதெல்லாம் நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கர் தனி கிணறு இலவச மின்சார வசதியோடு இருக்குது. கிணத்துக்கு கிட்ட போக முடியல. ப சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா கம்பி வேலி அமைச்சிட்டாங்க. வேறு எதுவும் ஆடு மாடுகள் கோழிகள் அது மாதிரி எதுவும் போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு சேஃப்டிக்காக அமைச்சிருக்காங்க. அது மாதிரி பக்கத்தில் எல்லாமே தென்னை மரங்கள் இருக்குது. அருமையான ஒரு சொத்து, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. தார் சாலை முகப்புலேயே இருக்குது. அது மாதிரி போகிற வழியில் பார்த்திங்கன்னா அட்ஜாயிண்ட் தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குங்க. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அழகாக நம்ம குடி இருக்கலாம் அப்படின்னாலும் இருந்துக்கலாம். இதில் வந்து பண்ணைகள் அமைக்கவும் ஏற்ற அருமையான பூமிங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிழமையில் நல்ல லென்த்துங்க. உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக நீங்கள் வந்து கோழி பண்ணை அமைச்சிக்க அமைக்கிறதுக்கு கூட இது ஏதுவாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நீட்டாக கிழமையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறு அடி கிழமை லென்த்தாக இருக்குது. நல்லா ஸ்கொயராகவும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கோழி பண்ணை அமைச்சிக்கலாம். அது இல்லாமல் மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் சூப்பரான இடம். எந்த ஒரு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பஞ்சாயத்து தார் சாலை முகப்புலேயே இருக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.